Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 52. ஒரு வார்த்தை கூட பேசாமல் அன்பை வெளிப்படுத்தலாம். சண்டையிடத்தான் வார்த்தைகள் தேவை. ஓஷோ வரிகள். என்ன ஷாம்பு யூஸ் பண்ற ஜோஷி, செம்மையா மயக்குது. ரகு கோரியதை கேட்டு அவள் உடல் அதிர்ந்தது. என்ன என்றாள் தடுமாற்றத்தோடு. ஷாம்பு ஷாம்பு என்ன கம்பெனின்னு கேட்டேன் என்றவாறே அவளை இன்னும் நெருங்க முயன்றான். அவன் இப்படியெல்லாம் பேசுவான் செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்கு என்ன செய்வது என்று புரியவும் இல்லை. அவள் மனதில் பயம் இல்லை, அருவருப்பு இல்லை. ஆனால் குழப்பம் மட்டும் மிஞ்சியது. உங்களுக்கு என்ன வேணும்? நிமிர்வாக கேட்டாள். மனதிற்குள் மெச்சிக்கொண்டவன் அதனை வெளியில் காட்டாமல் நீதான் வேணும் என்றான் அசட்டையாக. வாட்? ஏன் நான் சொன்னது புரியலையா? அவள் அவனை முறைத்து விட்டு நகரப்போக அண்மையா என்றான். அதில் அப்படியே ஆணி அடித்ததைப் போல் நின்று விட்டாள். மீண்டும் அவளை நெருங்கி வந்தான். அண்மையா என்கின்ற ஜோஷிதா, உன்னோட பொக்கே, கிஃப்ட், கார்ட்ஸ், அதிலிருந்த கோட்ஸ் எல்லாமே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. ஆனா ஆள் யாருன்னு தெரியாததால அப்படியே டீல்ல விட்டுட்டேன். நீ ஏன் ஜோஷின்னு ரியல் நேம் யூஸ் பண்ணல? எனக்கு இன்னைக்கு மதியம் தான் தெரிஞ்சது. எனக்கு மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்க அக்காவை விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன். அவள் புருவம் சுருக்கி பார்த்தாள். நீ என்ன நம்பலையா ஜோஷி? நான் நிஜமாத்தான் சொல்றேன். உன் அக்காவை விட நீ ரொம்ப அழகு. அவள் முகத்தை சுளித்தாள். ஒரு அடி அவளை நெருங்கி வந்தவன், இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. உன் அக்காவை டிவோர்ஸ் பண்ணிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயார். ஆனா இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணணுமே. அப்போதானே உனக்கு 18 முடியுது. அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணா என்ன போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு 2 months மட்டும் வெயிட் பண்ணு என்றான் ஒரு மாதிரியான குரலில். கையை கட்டி அழுத்தமான பார்வை ஒன்றை அவன் மேல் வீசினாள். ஓஹோ, அப்புறம் வேற என்ன எல்லாம் பிளான் இருக்கு? அவ்வளோ ஆசையா செல்லம் என் மேல? இருக்காதா பின்ன? எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்ல? ஒற்றை புருவம் உயர்த்தி திமிராக கேட்டாள். 2 அடி பின்னால் நகர்ந்தவன், யாரு ஜோஷி தெரிஞ்சுக்கணும், உங்க அக்காவா என்றான் பாவமாக முகத்தை வைத்து. அவள் குழப்பமாக பார்த்தாள். செல்போன் மூலமா ரெக்கார்ட் பண்ணி அவகிட்ட போட்டு காட்ட போறியா செல்லம்? ஒன்றும் தெரியாத அப்பாவி போல் முகத்தை வைத்து அவன் கேட்டதில் திகைத்து தன் ஜீன் பேண்டின் சைட் பாக்கெட்டை தொட்டு பார்த்தவள் இன்னும் பெரியதாக திகைத்தாள். இதுவா பாரு ஜோஷி தன் கையில் இருந்த செல்போனை காட்டி கேட்டான் ரகு. இப்போது அவன் முகத்தில் திமிர் குடிக்கொண்டு இருந்தது. அவள் அதனை அவனிடம் இருந்து பறிக்க முயல அவனோ அவள் உயரத்திற்கு எட்டாதவாறு அதனை தூக்கி பிடித்தான். அவள் எட்டி எட்டி பிடிக்க முயல ஏளனமான புன்னகையோடு போக்கு காட்டினான். அதை கண்டவளுக்கு இன்னும் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. சில நிமிடங்கள் ஆட்டம் காட்டிவிட்டு அவளிடம் நீட்டினான். எங்கே அவன் மறுபடியும் ஆட்டம் காட்டுவானோ என்ற பயத்தில் தயங்கியபடி அதனை வாங்க அவன் எதுவும் செய்யாமல் அமைதியாக தந்துவிட்டான். அவளுக்கு இப்போது மனதில் ஒருவித பயம் வந்தது. எப்போது எப்படி இதனை எடுத்தான்? நான் உணரவே இல்லையே தனக்குள் கேட்டுக்கொண்டாள். அவன் பேசுவது தெளிவாக பதிவாக வேண்டும் என்று பாக்கெட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் நீட்டி இருக்கும்படி செல்போனை வைத்திருந்தாள். ஆனால் இப்படி தானே உணராமல் அதை எடுத்து விடுவான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. சரியான லூசுடா செல்லம் நீ. ரெக்கார்ட் பண்றதுக்கு பதில் உன் அக்காவுக்கு கால் பண்ணி இருக்கலாம் இல்ல? நான் பேசுறதையெல்லாம் லைவ்ல கேட்டிருப்பால்ல? அவள் அதிர்ச்சியாக பார்த்தாள். என்னடா இந்த அத்தானே நமக்கு வழி சொல்லி கொடுக்கிறாரேன்னு யோசிக்கிறியா? நாம யாரை லவ் பண்றோமோ அவங்களுக்கு தானே ஹெல்ப் பண்ணணும். இப்போ நான் யாரை லவ் பண்றேன்? உன்னைத்தானே. சோ நீ ஆசைப்படுறத நான் நிறைவேற்றுவேன். உன் அக்காவை பத்தி யோசிக்காத, அவ சரியான மக்கு, நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவா. சோ நம்ம பர்சனல் நமக்குள்ளேயே இருக்கட்டும். என்ன என்ன பர்சனல்? கேள்வியின் குரலில் நெருப்பு தெரித்தாலும் கண்களின் ஓரம் பயம் தெரிந்தது. அதுதான் இப்போ நம்ம பேசணுமே, அதுதான் நம்ம பர்சனல், அந்த 2 months விஷயம். அவன் கண்ணடித்து கூறினான். அவள் அவனை இமைக்காமல் பார்த்தாள். என்ன இது, இவன் பேசுவது என்ன, எதற்காக இந்த விளையாட்டு என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. எதிரில் இருப்பவன் லேசுப்பட்ட ஆள் இல்லை என்று. அப்புறம் அண்மையா, சாரி சாரி ஜோஷி, உன்னோட லெட்டர்ஸ் எல்லாத்தையும் மாமா கிட்ட காட்டி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடவா? அவளோ பதில் சொல்லாமல் அங்கிருந்து வேகமாக சென்று விட்டாள். வீட்டிற்குள் வந்தவளுக்கு யாரிடம் செல்வது என்ற குழப்பம் எழுந்தது. ஏற்கனவே ரகுவை கணிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்க அவள் மனம் அமைதியை தேடியது. மீராவின் அறையில் இருந்து பேச்சுக்குரல் கேட்க அடுத்த நொடி யோசிக்காமல் கதவை திறந்து கொண்டு மீராவிடம் ஓடியிருந்தாள். ஜோஷியை கண்டதும் மீராவின் முகம் மலர்ந்தது. அவளின் ஒரு பக்கம் சுஷ்மா அமர்ந்திருக்க, தள்ளுடி என்று விட்டு மீராவின் கையை கொட்டிக்கொண்டு அவள் தோளில் சாய்ந்தபடி அமர்ந்து கொண்டாள். தூக்கம் வரலையா ஜோஷி என்றாள் வாஞ்சையாக. ம் என்றாள் இறங்கிய குரலில். அதுக்கு தான் அப்போவே நாங்க உன்னை கூப்பிட்டோம் என்றாள் ரேஷ்மா. சரி விடு, அதுதான் வந்துட்டா இல்ல, சும்மா இருங்க என்று மீரா சமாதானப்படுத்தினாள். ரகு இங்கேயும் வந்து விடுவானோ என்ற எண்ணம் எழ அவள் கை தானாக மீராவை இறுக்கிக் கொண்டது. அவர்களோடு கலந்துவிட மனம் ஆசைப்பட்டாலும் ஏதோ ஒன்று தடுத்து நிறுத்தியது. அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை.
அந்த சிறிய கட்டிலில் மீராவை மையமாக வைத்து ஐவரும் அமர்ந்திருக்க மெல்ல அவர்களின் விளையாட்டிற்குள் தன்னை மீறி நுழைந்து விட்டாள் ஜோஷிதா. அவள் நினைவில் இருந்து ரகு சென்று விட்டிருந்தான். நள்ளிரவு வரை நீண்ட அரட்டை கச்சேரியில் ஒரு வழியாக அயர்ந்து உறங்க தயாரானார்கள். அப்போதுதான் ஜோஷிக்கு மீண்டும் ரகுவின் ஞாபகம் வந்தது. அக்கா, இன்னைக்கு நைட் நாம் எல்லாரும் ஒன்னா இங்கேயே தூங்கலாமா என்றாள் ஹர்ஷி. ஏன் அந்த ஆள் வரமாட்டாரா? தனக்குள் கேட்டுக்கொண்டாள் ஜோஷிதா. ஐ ஜாலி ஜாலி என்றாள் ரேஷ்மா. ஆமாக்கா, நாளையிலிருந்து அத்தான் கூட தானே தூங்க போற, இன்னைக்கு மட்டும் உன் கூட நாங்க இருக்கோமே. அவள் கன்னம் பற்றி கொஞ்சினாள் கீர்த்தி. சம்மதமாக புன்னகைத்தாள் மீரா. ஜோஷிதாவிற்கு புரிந்து போனது. ஓ, நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்னு இன்னைக்கு வேற வேற ரூம்ல தூங்குறாங்களோ? எல்லோரும் மீராவை சுற்றி அணைத்தபடி உறங்க ஆரம்பித்தனர். ஜோஷியும் உறங்க கண்களை மூட அவள் விழிகளுக்குள் ரகுவும் அவன் பேசிய வார்த்தைகளுமே வந்து போயின. எப்படி நான் தான் அண்மையா என்று கண்டுபிடித்தார்? நான் தான் என்று முன்பே நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் அண்மையா யார் என்ன என்று தேடவில்லை போலும். அப்படி தெரிந்தும் ஏன் டேடியிடமோ அக்காவிடமோ சொல்லவில்லை? ஒருவேளை இதை இப்படி வைத்து என்னை பிளாக்மெயில் பண்ணவா? பயத்தில் ஒரு நொடி எச்சில் கூட்டி விழுங்கினாள். எதற்கு என்னிடம் ஃப்ளர்ட் செய்வது போல் பேசினார்? அக்கா வேண்டாம் நீதான் வேண்டும் என்பதெல்லாம் என்ன பேச்சு? இப்படியெல்லாமா விளையாடுவார்கள்? ஆனால் இது விளையாட்டுதானா? இல்லை, நிஜமாவே. மீராவோடு இருக்கும்போது அவன் முக பாவனைகளை ஒரு முறை நினைத்து பார்த்தாள். சிச்சி, இருக்காது. ஒருவர் பார்க்கும் பார்வையை வைத்தே அவர்கள் தவறாக நெருங்குகிறார்களா இல்லை எத்தேச்சையாக நிகழ்ந்ததா என்று ஓரளவு எல்லா பெண்களுமே அறிந்து கொள்வார்கள். எனக்கும் இதுவரை அந்த உள்ளுணர்வு தவறாக சொன்னதில்லை. அப்படி இருக்கும்போது இப்படி வெளிப்படையாக சொல்லிய பின்னும் எனக்கு ஏன் தவறாக தோன்றவில்லை? வார்த்தைகள் தவறாக இருந்தாலும் அந்த பார்வை, அதில் இருந்தது என்ன? நிச்சயமாக அதில் காதலும் இல்லை, வக்கிரமும் இல்லை. அது என்னிடம் சொல்ல துடிப்பதுதான் என்ன? யோசித்து யோசித்து தலையே வெடித்துவிடும் போல் ஆனது அவளுக்கு. அதற்கு மேலும் உறங்காமல் சும்மாவேனும் கண்களை மூடி கிடந்தால் தலைவலிதான் வரும் என்று தோன்றியது. சரி என்று விழிகளை திறக்க முயன்ற வேளையில் மீராவின் கைபேசி ஒலி எழுப்பியது. மீண்டும் அவசரமாக கண்களை மூடிக்கொண்டாள். ரகு, வெண்ணையாக குழைந்து வந்தது மீராவின் குரல். எல்லா வாளுங்களும் இங்கேயே தூங்கிட்டாங்க. ஓ, ஓகே ஓகே. Good night. ஆ Raghu Raghu ஒரு நிமிஷம். Thanks. எதுக்கா? என்னோட ஏக்கத்தை சொல்லாமலேயே புரிஞ்சு நிறைவேற்றி வச்சதுக்கு. அது எப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கேள்வி கேட்பீங்க?
போதும் ரகு, நான் ஆசைப்பட்டேன்னு தானே ஜோஷி கிட்ட ஏதோ பேசி அவளை இங்க வர வச்சிருக்கீங்க. திகைத்தாள் ஜோஷி. வெயிட் வெயிட், உங்க டைலாக்கை நானே சொல்லிடவா? என் மீரா ஆசைப்பட்டா என்ன வேணும்னாலும் செய்வேன், அதுதானே? தங்கைகளின் உறக்கத்திற்கு தொந்தரவு வந்துவிடக்கூடாதே என்று சத்தத்தை குறைத்து சிரித்தாள். என் ரகுவுக்கு தோக்கவே தெரியாது, ஜெயிச்சு மட்டும்தானே பழக்கம். Love you so much Raghu. சன்னமாக வந்த குரலில்தான் எத்தனை பெருமிதம். ஓஹோ, அப்படியா சங்கதி? யார்கிட்டையும் தோற்காத உன் ரகுவை இந்த ஜோஷி தோற்கடிப்பாக்கா? உன்கிட்ட நான் தோத்துட்டேன் ஜோஷின்னு உன் புருஷனை ஒரு நாள் என் முன்னாடி கண்ணுல தண்ணியோட நிக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. மனதிற்குள் சபதம் எடுத்தாள் ஜோஷிதா. மீரா அழைப்பை துண்டித்த நேரத்தில் வீட்டின் காம்பவுண்டிற்குள் கோபத்தோடு சீறி பாய்ந்து வந்து நின்றது அந்த கார். வந்தது யார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.